أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة، حي على الفلاح، حي على الفلاح، حي على الفلاح. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. சொல்லிலே சிறந்தது இந்த அண்ட சராசரங்களை படைத்து பரிபக்குவப்படுத்தக்கூடிய அல்லாஹுடைய சொல்லாகும். வழிகாட்டுதலிலே சிறந்தது எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிகாட்டுதலாகும். மார்க்கத்தில் புதிது புதிதாக புகட்டப்பட்ட அனைத்தும் பிதஅத்துகள், பிதஅத்துகள் ஒவ்வொன்றும் வழிகேடுகள், வழிகேடுகள் ஒவ்வொன்றும் நாளை நம்மை நரகத்திலே கொண்டு சேர்த்து விடும் என்று எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு உரை ஆரம்பிக்கும் பொழுதும் தன்னுடைய சமுதாய மக்களுக்கு அச்சமூட்டி எச்சரித்துள்ளார். அதை நினைவு கூறியவனாக என்னுடைய இந்த ஜும்மா தின உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, ஏக இறைவன் இந்த உலகத்தை படைத்து இந்த உலகத்தில மனித சமுதாயத்தை படைத்து அந்த மனித சமுதாயம் வாழ தேவையான அனைத்தையுமே இந்த உலகத்தில இறைவன் தயார் செய்து வைத்திருக்கிறார். ஒவ்வொரு மனிதனுக்கும் என்னென்ன தேவைகள் இருப்பது என்றை அறிந்து அந்த மனிதனுக்கு அந்த நேரத்துல என்ன தேவை, ஒரு மனிதனுக்கு இந்த நேரத்துல உணவு தேவை என்றால் அதை அருள்கொடையாக இறைவன் கொடுக்கிறான். அதே போன்று ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த உலகத்துல அந்த காலகட்டத்துல அந்த நேரத்துல அந்த நொடியில அந்த மனிதனுக்கு என்ன தேவை இருக்கின்றதோ அதை இறைவன் அருள் கொடையாக கொடுத்திருக்கிறான். இப்படி மனித சமுதாயத்திற்கு இறைவன் எண்ணிலடங்காத அருள் கொடைகளை தாராளமாக வாரி வழங்கி இருக்கின்றான். அதிலேயும் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அருள் கொடையையும் இந்த மனித சமுதாயத்திலே இறக்கியிருக்கிறான். அதிலும் குறிப்பாக நம்மீது அந்த அருள் கொடையை கடமையாக்கி இருக்கிறான். இந்த உலகத்துல பல கோடிகளுக்கு சொந்தக்காரான கோடீஸ்வரருக்கு கிடைக்காத ஒரு அருள்கொடை, பல அறிஞர்களுக்கு கிடைக்காத ஒரு அருள்கொடை, இந்த ஏகத்துவ கொள்கை என்ற இந்த ஒளி இறைவன் நம்மீது இறக்கியிருக்கின்றான். நம்முடைய உள்ளத்திலே அந்த ஏகத்துவ கொள்கையை கொடுத்திருக்கிறான். இப்ப அப்படிப்பட்ட கிடைத்த ஒரு அருள்கொடை, பொக்கிஷமான ஒரு அருள்கொடை, சிந்தித்து பாருங்க, எத்தனையோ மனிதர்களுக்கு கிடைக்காத ஒரு அருட்கொடை. இந்த உலகத்துல பல கோடிகளுக்கு சொந்தக்காரராக இருப்பார், இந்த உலகத்திலே நம்பர் 1 பணக்காரராக இருப்பார், அவருக்கு கிடைக்காத ஒரு வாய்ப்பு. இந்த உலகத்தில பல விஞ்ஞானத்திலே புரட்சியை கண்ட இந்த உலகத்திலே பல விஞ்ஞானிகள் இருப்பார்கள், அவர்களுக்கு கிடைக்காத ஒரு அருள்கொடையை வல்ல ரஹ்மான் நமக்கு கொடுத்திருக்கிறானே. அப்ப இறைவனுக்கு எவ்வளவு நன்றி செலுத்தக்கூடிய கடமைப்பட்டிருக்கிறோம். சிந்தித்து பாருங்க. இந்த உலகத்துல எண்ணற்ற மனிதனுக்கு கிடைக்காத ஒரு அருள்கொடையை இறைவன் நம்மீது கடமையாக்கியிருக்கின்றார். இந்த அருள்கொடையை பாதுகாத்து வைத்துக் கொள்வதற்காக, நம்மோடு தக்க வைத்துக் கொள்வதற்காக என்ன வழிகளை இன்றைக்கு செய்து வச்சிருக்கோம். ஒரு போருக்கு போறோம் என்றால் சும்மா வெறுமையோட போனா ஜெயிச்சிட முடியுமா? முடியாது. அதுக்கு என்ன தேவை? ஆயுதம் தேவை. தன்னுடைய உடலை தற்காத்துக் கொள்வதற்காக கேடயங்கள் எப்படி பாதுகாப்பாக தேவைப்படுகின்றதோ அதே போன்றுதான் இந்த கொள்கையை நம்மோடு தக்க வைத்துக் கொள்வதற்காக நம்மிலே இறுதி வரைக்கும், இறுதி மூச்சு வரைக்கும் நம்முடைய உடலை விட்டு நம்முடைய உயிர் பிரியக்கூடிய அந்த தருவாய் வரைக்கும், அந்த தருவாயில் கூட லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற இந்த கலிமாவோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அடைய வேண்டும் என்றால் இந்த உலகத்துல நமக்கு உடம்புல தெம்பு இருக்கும் பொழுது ஒரு கேடயத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். என்ன கேடயம்? இந்த தாவா பணி என்கின்ற ஒரு கேடயத்தை நம்மோடு வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன் இந்த தாவா பணியை ஒரு கேடயமாக சொல்கின்றோம் என்றால் ஒரு காரணம் இருக்கு. நம்ம என்ன செய்யறோம்? நம்முடைய வாழ்க்கையில பல நாள்கள் பல நேரங்கள் இந்த தாவா பணிக்காக நம்முடைய வாழ்க்கையை செலவிடுகின்றோம், நம் நேரங்களை செலவிடுகின்றோம் என்றால் நம்ம என்ன செய்வோம்? தாவா பணிக்கு போனா சும்மா இருப்போமா? இருக்க மாட்டோம். அங்க போய் என்ன சொல்லுவோம்? தொழுவுங்கள் என்று சொல்லுவோம். வட்டி வாங்காதீங்க, இணை வைக்காதீர்கள், பீடி சிகரெட்டை குடிக்காதீங்க, மது போன்ற போதை வழக்கத்திலே வீழ்வாதீர்கள் என்று என்ன செய்வோம்? மக்கள் மத்தியில அவங்களுக்கு எடுத்துரைப்போம். அந்த நேரத்துல நாம என்ன செய்வோம்? நாளைக்கு நமக்கு ஒரு சூழ்நிலை வரும். எப்படி? ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும். ஒரு பொருளாதாரத்துல ரொம்ப இக்கட்டான நிலை வரும் பொழுது என்ன நினைப்போம்? பிறர் கொடுக்கக்கூடிய பல சகோதரர்கள், நண்பர்கள் நமக்கு நல்லது செய்கின்றோம் என்ற வழியில இதுல போப்பா, கம்மியான வட்டியில பணம் கொடுப்பாங்க, வாங்கிக்கோங்க. இல்ல இந்த தர்காவுக்கு போங்க, இந்த தர்காவுக்கு போனீங்கன்னா நீங்க நினைச்ச காரியம் நல்லபடியா நடக்கும் என்று சைத்தான் மூலமாக ஒரு தூண்டுதல் நம்மை நோக்கி வரும். அந்த நேரத்துல நாம என்ன தாவா செஞ்சிருப்போம்ல, நாம போய் பிறருக்கு எட்டி வச்சிருப்போம்ல, இணை வைக்க கூடாது, இணை வைப்பு பெரிய பாவம், வட்டி பெரிய பாவம் என்று பிற மக்கள் மத்தியில் எடுத்துரைத்திருப்போமே, அந்த நிலை நம்முடைய உள்ளத்துல வரும். பிற மக்களுக்கு நம்ம எடுத்து வச்சிருக்கிறோம், நம்முடைய சகோதரனுக்கு நம்ம சொல்லி இருக்கிறோம். நாம இன்னைக்கு போய் செஞ்சோம் என்றால் இந்த உலகத்திலே இவர்களும் கேள்வி கேட்பார்கள், நாளைக்கு மறுமையுடைய நாளிலே இறைவனும் கேள்வி கேட்பான் என்ற அந்த அச்சத்துல என்ன செய்வோம்? அந்த இதை விட்டு விலகி வரும். அதே போன்று இந்த தாவா பணி செய்வதற்கு இறைவன் ஒரு சிறந்த அந்தஸ்தையே தரான். யாருக்கு? முகமது உம்மத்துக்கு. குன்தும் ஹைர உம்மத்தின் உலகத்தின் நாஸ். அந்த உலகிலேயே இதற்கு முன்னால் எத்தனையோ சமுதாயங்கள் தோன்றி மறைந்திருக்கின்றது. எத்தனையோ சமுதாயம் நம்மை விட பலம் வாய்ந்த சமுதாயம் எல்லாம் நமக்கு முன்னால் வந்திருக்கு. இன்னைக்கு முகமதுடைய உம்மத்துடைய கால அவகாசத்தை சிந்திச்சு பாரு, எத்தனை ஆண்டு காலம் மிஞ்சி போனா 60 ஆண்டு, அதையும் தாண்டினால் 70 ஆண்டு, அதையும் தாண்டினால் 90 ஆண்டு. அதுதான் அதிகபட்ச யாராவது ஒருவர் இருவருக்கு இறைவன் அந்த வாய்ப்பை கொண்டா 100 வயதை எட்டக்கூடியவராக இருக்கிறார். 100 வயதை எட்டக்கூடியவராக இருக்கிறார் அதிகபட்சம். இன்றைக்கு மரண செய்தி எல்லாம் நம்முடைய காதுகளில் கேட்கக்கூடிய செய்தியை பாரு, 20 வயது சகோதரர் பைக்கில் மரணிச்சார் விபத்துல. அப்ப முகமது உம்மத்துடைய ஆயுள் காலம் 60 டு இந்த 70 80க்குள்ளே முடிஞ்சிருக்கு. ஆனால் நமக்கு முன்னால் சென்ற சமுதாயத்தினுடைய ஆயுள் காலம் நீடிக்கப்பட்ட சமுதாயம் எல்லாம் இருக்கு. அதே போன்று தனது இரண்டு விரல்களால் மலைகளை குடைந்து தன்னுடைய இருப்பிடத்தை அமைத்துக் கொள்ளக்கூடிய காலம் சமுதாயங்கள் எல்லாம் நமக்கு முன்னால் தோன்றி மறைந்திருக்கின்றது. ஆனால் இன்றைக்கு எதுவாக இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு கல்லை தூக்கணும்னாலும் ஒரு மிஷினை தூக்கணும்னாலும் இன்னொரு மிஷினை நாடக்கூடிய இந்த முகமது உம்மத்தை இறைவன் ஏன் சிறந்த சமுதாயம் என்று சொல்கின்றான்?
காரணம் என்ன? சிறந்த சமுதாயம்னு சொல்லிட்டா அப்ப என்ன அந்தஸ்துக்காக, இந்த அந்தஸ்திற்கு நம்ம என்ன வகையில தகுதியா இருந்தோம் சிந்திச்சு பாருங்க. நல்ல ஆடைகள் அணிகின்றோம், நல்ல உணவுகளை உண்கின்றோம், இதனால சிறந்த சமுதாயம் என்று சொன்னானா? இல்ல அன்றைய காலத்துல இருந்த ஒரு டெக்னாலஜி எல்லாம் இல்லாம இன்றைக்கு அதை விட புதுசு புதுசாக மொபைல் போன். ஒரு காலத்துல இந்த ஊர்ல இருந்து அடுத்த ஊருக்கு ஒரு செய்தியை கடத்த வேண்டும் என்றால் யாராவது ஒருவர் சொல்ல வேண்டும், இல்ல தபால் மூலமாக அனுப்ப வேண்டும், யாராவது ஒரு தூதரை அனுப்ப வேண்டும். இப்படிதான் ஒரு காலத்துல இருந்துச்சு. இன்னைக்கு அப்படி இருக்கா? இங்க உட்கார்ந்து கொண்டு பலாயிரக்கணக்கான மைல் தூரத்தில் இருக்கக்கூடியதை கூட சர்வ சாதாரணமாக செய்திகளை கடத்துறோம், மொபைல் போன்ல பேசுறோம், வீடியோ கால் மூலமாக பேசுறோம். காரணம் இன்றைக்கு விஞ்ஞானத்துடைய வளர்ச்சி அப்படி இருக்கு. அதனால சிறந்த சமுதாயம் என்று இறைவன் குறிப்பிட்டானா? கிடையாது. நம்ம இறைவன் சிறந்த சமுதாயம் என்று குறிப்பிடுவதற்கு காரணம் என்ன? முகமது நபி 23 ஆண்டு காலம் மக்காவிலும் மதீனாவிலும் இந்த ஏகத்துவ கொள்கையை மக்கள் மத்தியில் எடுத்துரைத்தார். லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர வேற யாரும் இல்லை என்ற இந்த கொள்கை என்ன செய்தார்கள்? மக்கள் மத்தியில் எடுத்துரைத்தார். அந்த ஒரு விளைவு, அந்த பிரச்சாரம் அவரோடு முடிந்து விடாமல் அல்லாஹ் நம்மீது கடமையாக்குறான். முகம்மது உம்மத்தின் மீது நன்மை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய இந்த பணியை முகம்மது உம்மத்தின் மீது கடமையாக்கும். ஒவ்வொரு தூதரும் இருக்கிற ஒரு சமுதாயத்திற்கு ஒரு தூதர் அனுப்பப்படுகின்றார் என்றால், அந்த தூதர் மரணித்து விட்டார் என்றால் அந்த சமுதாயத்துக்கு இறைவன் இன்னொரு தூதரை அனுப்புவார். அவர் இறந்து விட்டார் என்றால் இன்னொரு தூதரை அனுப்புவார். எதற்கு? அந்த சமுதாயத்தை நேர்வழியின்பால் மக்களை கொண்டு சேர்க்க வேண்டும், கொண்டு வர வேண்டும் என்பதற்காக என்ன செய்வாரு? அல்லாஹ் இன்னொரு தூதரை அனுப்புவார். ஆனால் இந்த முகம்மது உம்மத்துக்கு மட்டும்தான் அவர்தான் இறுதி தூதர். இந்த உலகத்திற்கு அவருக்கு பின்னால் இந்த உலகத்திற்கு தூதர் என்று யாருமே வரமாட்டாங்க அப்படின்னு இறைவன் முத்திரையிட்டுட்டான். அதனால மக்களை நேர்வழியில கொண்டு போகணும்ல, மக்களுக்கு எது நன்மை, எது தீமை, எது இறைவன் தடுத்தது, எது இறைவன் சொல்லி இருக்கிறான், எதை செய்ய சொல்லி இருக்கிறான் என்பதை மக்களுக்கு எடுத்து வைக்கக்கூடிய அந்த பணியை இறைவன் நம்மீது கடமையாக்குறான். நம் மீது கடமையாக்கி அந்த தாவா என்கின்ற ஒரு பெரிய பொறுப்பை நம் மீது கொடுத்து அந்த பொறுப்பை நம் சரிவர செய்கின்றனுடைய அந்த விளைவுலதான் நம்மள சிறந்த சமுதாயம் என்று சிலாகித்து கொடுக்கிறீங்க. இன்னைக்கு சிந்திச்சு பாருங்க அன்பு சகோதரர்களே, இறைவன் சிறந்த சமுதாயம் என்று சொல்லியிருக்கான், ஒரு சிறந்த அந்தஸ்தை கொடுத்திருக்கிறான். இந்த அந்தஸ்திற்கு இன்றைக்கு நம்ம தகுதியானவராக இருக்கிறோமா?
சிந்திச்சு பாருங்க, ஒரு ஸ்கூல்ல ஒரு மாணவன் சிறந்த மாணவன் என்று சொல்றான். அந்த மாணவனுக்கு என்ன அந்தஸ்து? ஒழுக்க ரீதியாக நல்ல பிள்ளையா இருக்கணும், எந்த கெட்ட பழக்கமும் இல்லாம, யாரோ சண்டை சச்சரவு இல்லாமல், தகாத வார்த்தைகளை பேசாமல் நல்ல படிக்கக்கூடிய மாணவனாக இருந்தா அந்த மாணவனை சிறந்த மாணவன் என்று குறிப்பிடுவாங்க. இல்ல ஒரு மாணவன் படிக்கவே மாட்டான், சண்டை போட்டுக்கிட்டே இருப்பான், வாயை திறந்தா கெட்ட வார்த்தைகளாக பேசக்கூடியவனாக இருக்கிறான், அவனை போய் சிறந்த சமுதாயம், சிறந்த மனிதன் என்று சொல்வோமா? சிந்திச்சு பாருங்க, சிறந்த மனிதன் என்று சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். அந்த அந்தஸ்துக்கு அவர் தகுதியானவரா? தகுதி கிடையாது. ஏன்? அதற்குன்னு நம்ம ஒரு தகுதியை நிர்ணயித்து வச்சிருக்கோம். நல்லா படிக்கணும், நல்ல வார்த்தையில பேசணும், நல்ல காரியங்களில் ஈடுபடணும் என்பதை நாம் நிர்ணயித்து வச்சிருக்கிறோம். அப்ப இறைவன் நமக்கு ஒரு பொறுப்பை கொடுத்து ஒரு சிராகித்து திருமறை குர்ஆனிலே குறிப்பிட்டு இருக்கின்றார். அந்த தகுதிக்கு இன்றைக்கு நம்ம ஏற்றவாறு இருக்கிறோமா? அந்த பொறுப்பை இன்றைக்கு சரிவர செய்கின்றோமா? சற்று சிந்திச்சு பாருங்க. நம்முடைய வாழ்க்கையில தாவா பணி எவ்வளவு மக்கள் இன்றைக்கு இணை வைப்பின்பால் போறாங்க, எவ்வளவு மக்கள் இன்றைக்கு இணை வைப்பின்பால் சென்று கொண்டிருக்கிறார்கள். சற்று சிந்தித்து பாருங்க. நம்முடைய சகோதரன், நம்மை பெற்றெடுத்த தாய் தந்தை இன்றைக்கு இறைவனுக்கு கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய தர்கா வழிபாடு செய்யறாங்க, கண்டும் காணாமல் சொல்கின்றோம். நம்மோட உறவு கொண்டாடக்கூடிய அண்டை வீட்டார் நம்மோடு பழக்கம் வச்சிருப்பாரு. நமக்கு ஏதாவது ஒரு தேவை என்றால் உறவினர் வருவதற்கு முன்னால் அண்டை வீட்டுக்காரர் தான் வருவார். நம்ம வீட்டுல ஒரு பிரச்சனைனாலும், நம்ம வீட்டுல ஒரு நல்ல காரியமாக இருந்தாலும், ஒரு கெட்ட காரியமாக இருந்தாலும் யார் முத வருவா? அண்டை வீட்டார் தான் வருவார், எதிர் வீட்டுக்காரர் தான் வருவாரு. அப்ப அவங்க இன்னைக்கு மார்க்க ரீதியாக என்ன நிலையில இருக்கின்றார்கள் அதை சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம மட்டும் இந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டால் போதுமா? நாம மட்டும் நாளைக்கு சொர்க்கத்திற்கு சென்றால் மட்டும் போதுமா? சிந்தித்து பாருங்க. என்ன ஒரு சுயநலமான ஒரு எண்ணத்தோடு பயணிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கை எதை நோக்கி பயணிக்கின்றது? நாம் மட்டும் சொர்க்கம் சென்றால் போதும் என்று அன்றைய காலத்தில் வாழ்ந்த சகாபாக்கள் நினைத்திருந்தால் இந்த மார்க்கம் நமக்கு வந்து சேர்ந்திருக்குமா? சிந்திச்சு பாருங்க. நமக்குதான் நம்ம ஏகத்துவ கொள்கை கிடைச்சிருச்சுல, நாம தான் ஏகத்துவ கொள்கையை ஏற்றுக்கொண்டோம்ல, நாம நம்மவே வச்சுக்கலாம், எதுக்கு போய் வெளியே சொல்லிக்கிட்டு பலர்கிட்ட திட்டு வாங்கிக்கிட்டு அடி வாங்கிக்கிட்டு உரை வாங்கி கொண்டு நம்முடைய பொருளாதாரத்தை இழந்து கொண்டு என்று நினைத்திருந்தால் இந்த மார்க்கம் இன்றைக்கு நமக்கு வந்திருக்குமா? சிந்தித்து பாருங்க. ஆரம்ப காலத்துல இந்த தௌஹீதுடைய கொள்கையை ஆரம்ப காலத்துல அந்த ஏற்ற சகோதரர் நாம தான் ஏற்றுக்கொண்டோம்ல, நம்முடைய குடும்பத்தை நேர்வழிப்படுத்தினா போதும் என்று எண்ணி என்ன இந்த கொள்கையை பரப்பாமல் இருந்திருந்தால் நம்ம இன்னைக்கு எப்படி இருந்திருப்போம்? நம்முடைய நிலையை கொஞ்சம் சற்று சிந்தித்து பாருங்கள். நாமளும் தர்கா செல்லக்கூடியவராக இருந்திருப்போம், நாமளும் விதத்தான காரியங்களை ஈடுபடக்கூடியவராக இருந்திருப்போம். சிந்தித்து பாருங்கள் சகோதரர்களே, ஒரு காலத்துல தாவா என்றால், பிரச்சாரம் என்றால் பல பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். இன்னைக்கு என்ன நினைக்கின்றார்கள்? போனா சண்டை வரும், போனா பிரச்சனை வரும், அதை சமாளிக்கணும், அதுக்கு எதுக்கு போய் கொண்டு என்று பல சகோதரர் என்ன நினைக்கின்றார்கள்? அந்த தாவாவை விட்டு விரண்டு ஓடுகின்றார்கள். இந்த மார்க்கத்தை சொல்லும் போது பல தடைகள் வரத்தான் செய்யும், பல பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். ஆரம்ப காலத்துல இந்த தௌஹீதுடைய கொள்கை எடுத்துரைத்த சகோதரப்பட்ட கஷ்டத்தை சிந்திச்சு பாருங்க. நபிகளார் காட்டி தந்த வழிமுறையை தொழுகை நடத்தியதற்காக எத்தனை ஊரில் அடிக்கப்பட்டார்கள், எத்தனை ஊர்களில் ஊர் நீக்கம் செய்யப்பட்டார்கள். இன்றைக்கு தாவாவுக்கு போனா அந்த நிலை இருக்கா? ஒரு காலத்துல இருந்துச்சு. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் இந்த பிரச்சாரத்தை முன்னிறுத்தும் போது எவ்வளவு இடையூறுகள் இருந்தது, எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தது. நபிகளாரை கொல்வதற்கெல்லாம் திட்டம் தீட்டினார். இன்றைக்கு நாம பிரச்சாரத்துக்கு போனா அந்த நிலை இருக்கா? பிரச்சார களத்திலே போய் நிற்கும் போது அந்த இருக்கா? கிடையாது. இன்றைக்கு பிரச்சாரத்தை விட்டு நம்ம விரண்டு ஓடுவது நம்முடைய சுயநலம், வேற எதுவுமே கிடையாது. இன்னைக்கு போய் நம்ம பிரச்சாரம் பண்ணா நம்மளை வரவேற்பதற்காக பலரும் காத்திருக்கிறார்கள். பல ஊர்களை நம்ம பிரச்சாரத்துக்கு போய் நிற்கும் பொழுது கூட நம்மளை உட்கார வச்சு அவங்க வீட்டுல இருந்த சேரை கொடுத்து உட்கார வச்சு அவர்கள் வீட்டுல இன்றைக்கு அவங்க தண்ணி கொடுத்து டீ போட்டு கொடுத்து நம்முடைய தாவாக்களை வரவேற்கக்கூடியவர்கள் தான் இருக்கிறார். ஆனா இன்றைக்கு தாவாவிற்கு செல்வதற்கு நமக்கு என்ன தயக்கம்? காரணம், நம்மோடு இருக்க கருத்து வேறுபாடு, நமக்குள்ள இருக்க கருத்து வேறுபாடு. ஒருத்தர் ஒரு தவறை செஞ்சிருவாரு, அவர் என்ன செய்வாரு? அந்த தவறை திரும்பி மனம் திரும்பி என்ன செய்வார்? அந்த தவறுல இருந்து விடுபட்டு விடுவார். அவர் பிரச்சார களத்துக்கு வந்தார்னா அவர் அந்த தவறை செஞ்சார்ல, அவர் அந்த தப்ப பண்ணார்ல, இன்னைக்கு அவர் பிரச்சாரத்துக்கு வராரு, அவர் வந்தா நான் வரமாட்டேன். இன்னைக்கு இந்த நிலை நிறைய கிளைகள்ல நடக்கக்கூடிய ஒரு மிக முக்கிய பஞ்சாயத்து தான், மிக முக்கியமான ஒரு பிரச்சனை இதுதான், வேற எதுவுமே கிடையாது. அவருக்கு நேரம் இருக்கும், ஞாயிற்றுக்கிழமை முழுக்க ஃப்ரீயா இருப்பாங்க, பகல் முழுக்க சும்மா இருப்பாங்க. அந்த நேரத்துல ஒரு பிரச்சாரம் நடக்குது, ஒரு தர்பியா நடக்குது, ஒரு நிகழ்ச்சி நடக்குது, அதற்காக மக்களை அழைக்கணும், பிரச்சாரம் பண்ணணும் என்று கூப்பிடும் பொழுது கூட சொந்த வேலையை காரணம் காட்டுறாங்க. சிந்திச்சு பாருங்க அன்பு சகோதரரை, இப்படி ஆரம்ப காலத்துல இருந்த சகோதரரை நினைத்திருந்தால் நம்ம இந்த தௌஹீத் கொள்கையை ஏற்றுப்போமா? முடியாது. அப்ப நாம் மட்டும் ஏன் சுயநலத்தோடு நடக்கிறோம்? ஆரம்ப காலத்தில் இருந்த பொதுநலத்தோடு நாம் மட்டும் சொர்க்கம் சென்றால் போதாது, எல்லா மனிதனும் சொர்க்கம் செல்ல வேண்டும் என்ற அந்த எண்ணத்திலே தாவா செஞ்சாங்க. அதனால நாம அல்லாஹ்வுடைய கிருபையினால் அவருடைய நாட்டத்தால் இந்த தௌஹீதுடைய கொள்கைக்கு வந்துட்டோம். நம்மை பார்த்து பல சகோதரர் வர வேண்டாமா? இன்னைக்கு இன்னும் நினைக்கின்றார், என்ன நினைக்கிறாங்க? நமக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு இருக்கும். அதான் தாவா பண்ண நிர்வாகம் இருக்குல்ல, தாய்கள் இருக்கிறார்கள்ல, அவங்க பார்த்துக்குவாங்க, அவங்களுடைய கடமை தானே இது. இன்னைக்கு பலருடைய உள்ளத்துல அதான் இருக்கு. தௌஹீது கொள்கையை ஏற்றுக்கொண்ட பல சகோதரருடைய உள்ளத்துல என்ன இருக்குன்னா, நிர்வாகம் இருக்க பார்த்துக்கோ, அதான் நிர்வாகி 8 பேர் இருக்கிறாங்க, இந்த கிளையில ஒரு 2-3 தாய் இருக்கிறாங்க, அவங்க பிரச்சாரத்தை பார்த்துக்கோங்க, அவங்க தர்பிய தாவாவை பார்த்துக்கோ, நம்ம போய் என்ன பண்ண போறோம் அப்படின்ட்டு நினைக்கிறாரு. அன்பார்ந்த சகோதரர், நிர்வாகம் என்றால் எதற்கும் போது அதை புரிஞ்சுக்கணும். ஒரு பள்ளிவாசல் இருக்குன்னா அதை நிர்வாகம் செய்வதற்கு தான் நிர்வாகம். அதை பாதுகாக்கணும், அதுல இருக்கக்கூடிய பொருட்களை பாதுகாக்கணும், அதுல ஒரு ஃபேன் ஓடுது, லைட் இருக்கு, இது மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் வரும் பொழுது அதை சரி செய்யத்தான் நிர்வாகம். தாவா என்று வரும் பொழுது, தாவா பணி என்று வரும் பொழுது அனைவருமே பொறுப்பாளர்கள் தான். இவர் என்னை மட்டும் சிறந்த சமுதாயம் என்று சொல்லலையே, நிர்வாகத்தை மட்டும் சொல்லலையே, தாய்களை மட்டும் சொல்லலையே, ஒட்டுமொத்த முகம்மது உம்மத்தையும் தான், ஆண்கள் பெண்கள் அனைவரையும் தான் சிறந்த சமுதாயம் என்று சொன்னோம். அப்ப அப்படிப்பட்ட ஒரு பொறுப்பை நாம் சுமந்து கொண்டிருக்கிறோம். அந்த பொறுப்புக்கு நாளைக்கு இறைவன் மறுமையுடைய நாளிலே கேள்வி கேட்பான், விசாரணை செய்வான். உனக்கு ஒரு பொறுப்பை கொடுத்தேன்ல, ஒரு அந்தஸ்தை கொடுத்தேன்ல, இந்த அந்தஸ்திற்காக இந்த பொறுப்பை செஞ்சா இந்த அந்தஸ்தை நீ பெற்றுக் கொள்ளலாம் என்று சொன்னேனே, அந்த பொறுப்பை செய்தாயா? உன்னுடைய தாய் இணை வைத்தாய், அதற்கு நீ போய் சொன்னையா என்று இறைவன் கேட்பான். உன்னுடைய சகோதரர் தர்காவிற்கு சென்றான், அதை நீ தடுத்த என்று இறைவன் கேட்பான். ஒரு அண்டை வீட்டுக்காரன் விபத்தான காரியங்களை ஈடுபட்டானே, அதை நீங்கள் தடுத்தீர்களா என்று இறைவன் நாளை நம்மை கேள்வி கேட்பானே. சிந்தித்து பாருங்க அன்பு சகோதரர்களே, நமக்கு 1000 வேலை இருக்கட்டும், பொருளாதாரத்தை சம்பாதிக்காதீங்க, பொருளாதாரத்தை சேகரிக்காதீங்க என்றெல்லாம் சொல்லல. சேகரிங்க, பொருளாதாரத்தை சேகரிங்க. நம்மளால முடிந்த அளவிற்கு நிர்வாகத்தோடு சேர்ந்து ஒத்துழைப்பு கொடுங்க, தாவாவை ஈடுபடுங்க. நாம் மட்டும் சொர்க்கம் சென்றா போதும் என்ற அந்த சுயநலமான எண்ணத்தை முதல் கலைத்து விட்டு என்னோடு சேர்ந்து என்னுடைய குடும்பத்தார், என்னுடைய குடும்பத்தோடு சேர்ந்து என்னுடைய அண்டை வீட்டார், எதிரி வீட்டார், அந்த ஏரியா மக்கள், ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமுதாய மக்களுமே, ஒட்டுமொத்த உலகத்துல இருக்க அனைவருமே நாளைக்கு சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்ற அந்த எண்ணத்தை உள்ளத்துல வைங்க. அதே போன்ற ஒரு கருத்து வரும், ஒரு 10 பேர் உட்கார்ந்து ஒரு மசூராவில கருத்து சொல்லுவோம், கருத்து கேட்பாங்க. அந்த கருத்து வரும்பொழுது ஒரு 10 கருத்து வரும். அந்த 10 கருத்துல எது இந்த காலகட்டத்துக்கு என்ன தேவை, இந்த மக்களுக்கு என்ன தேவை இருக்கிறது, அதை தான் அந்த கருத்தை தான் முன்னிறுத்தி எடுக்கப்படும். அதுல பல சகோதரர் என்ன செய்வாங்கன்னா, அவரு கருத்தை மட்டும் எடுத்துக்கிறீங்க, ஏன் கருத்தை ஏன் நிராகரிச்சீங்க, இனிமே நான் தாவாவுக்கு வரமாட்டேன். இப்படிலாம் நிறைய நடக்குது சகோதரர்களை. சும்மா விளையாட்டு போக்குக்கு அடிச்சு விட்டுட்டு போறதா சொல்ல கிடையாது. இன்றைக்கும் பல கிளைகள் நடக்கிறது தான். ஒரு மசூரால ஒரு கருத்தை சொல்லியிருப்பாரு, ஒரு தாவாவுக்கு போற இடத்துல ஒரு கருத்தை சொல்லியிருப்பாரு, அந்த நேரத்துக்கு அந்த கருத்து தேவைப்பட்டிருக்காங்க. அதை என்ன செய்வோம், நிர்வாகிகள் என்ற அடிப்படையில அதை என்ன செஞ்சிருப்பாங்க, விட்டுருப்பாங்க.
விட்டுட்டு போயிருப்பாங்க. என்ன செய்வார்? என் கருத்தை நிராகரிச்சிட்டீங்களா, என்னுடைய கருத்தை ஏற்றுக்கொள்ளப்படாது, அப்ப நான் எதுக்கு தாவாவுக்கு வந்து தாவா விட்டு போயிடுறேன். அதே மாதிரி ஒரு கருத்து வேறுபாடு, ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருப்போம், அதுல ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு வந்துடும், ஏதோ ஒரு அவர் ஒருத்தர் சொல்ல நீங்க ஒண்ணு சொல்ல, அதனால ஒரு பிரச்சனை வரும். உங்களுடைய சொந்த பிரச்சனைக்காக என்ன செய்றீங்க? தாவாவை விட்டு விலகிறீங்க, தாவாவை விட்டு போயிடுறீங்க. அவர் வராரா, நான் தாவாவுக்கு வர மாட்டேன். இப்ப இந்த தாவா யாருக்காக செய்யறோம்? இந்த தாவா பணி என்பது யாருக்காக செய்யக்கூடியது? எனக்காக செய்யக்கூடியதா, இல்ல இந்த கிளை நிர்வாகிகளுக்காக செய்யக்கூடியதா, இல்ல மாநில நிர்வாகத்துக்காக செய்யக்கூடியதா? கிடையாது. இந்த தாவா பணி என்பது ஒட்டுமொத்தமாக இறைவனுக்காக செய்யக்கூடியது. இறைவன் தானே மக்களுக்கு எடுத்துரைங்கள் என்று சொல்லியிருக்கிறான். நன்மை ஏவி தீமை தடுங்கள் என்று யார் சொன்னா? தௌஹீத் ஜமாத் சொல்லிச்சா? சுன்ன ஜமாத் சொல்லிச்சா? யாருமே சொல்ல, அல்லாஹ் சொன்னான். நன்மை ஏவி தீமை தடுங்கள். நம்முடைய கண் முன்னால் ஒரு தீமை நடக்குதா, நம்மளால் முடிந்த அளவிற்கு அதை நாவால் தடுங்கள், கரத்தால் தடுங்கள். முடியாத பட்சத்திற்கு தான் மனதளவில் வெறுத்து ஒதுங்க வேண்டும். நாம என்ன செய்யறோம்? ஸ்டார்டிங்ல அந்த மூணாவது பாயிண்ட் எடுத்துட்டு போயிடும், மனதால ஒதுக்கிட்டு போயிடும். நம்ம குடும்பத்திலே ஒரு ஆடம்பர திருமணம் நடக்குது, ஒரு தவறான வழியில தர்காவுக்கு போறாங்க, நாம என்ன செய்வோம்? அவங்க தானே போறாங்க, நான் போகல அப்படின்னு ஒதுங்கி வந்துடக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு அவர்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும். இறைவன் நாவை கொடுத்திருக்காங்க. ஒரு நாளைக்கு பல மணி நேரம் என்ன செய்யறோம்? வீண் பேச்சாக, வீண் பேச்சுகளிலே கடிக்கக்கூடிய நாம இந்த தாவாவுக்காக செலவு செய்வோம். நம்மளால முடிஞ்ச தாவாவை மக்கள் மத்தியிலே கொண்டு போவோம். நம்மளால ஒருவர் இந்த கொள்கை ஏற்றுக்கொண்டால் அல்லாஹ் எவ்வளவு பெரிய நன்மையை கொடுக்கும், அவ்வளவு நன்மைகளை தெரியுமா சகோதரர்கள். அப்ப இந்த தாவா என்பது முழுக்க முழுக்க அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதருக்காக செய்யக்கூடிய இந்த தாவா பணி. இவருக்காக செய்யறோம், அவருக்காக செய்யறோம், அவர் வந்தா நான் வர மாட்டேன், அவர் என்னை இப்படி பேசிட்டாரு, என்னுடைய கருத்து ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்று இந்த உலகத்திற்கான இந்த அற்ப காரணத்திற்காக அளப்பெரிய நன்மையை கொடுக்கக்கூடிய இந்த ஒரு செயலை விட்டு வருகிறார்கள். ஏனென்றால் இன்றைக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கு சிந்திச்சு பாருங்க. இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட ஒரு காலகட்டமா இருக்கு. சிறுவர்கள் கையில, 10 வயது சிறுவர்களுடைய கைகள் எல்லாம் போதைப் பொருள்கள் தவழக்கூடிய காலமாக இருக்கு. இந்த சமுதாயத்தில் தான் நம்முடைய பிள்ளைகள் வளரணும். இந்த சமூக ஊடகங்களை பாருங்க, பேஸ்புக், வாட்ஸ்அப் போன்ற இந்த சமூக வலைதளங்கள்ல பாருங்க, இந்த குறுகிய காலத்துல, இந்த ஒரு 2-3 மாதத்துல எவ்வளவு பாலியல் துன்புறுத்தல் கேஸ் வருது, தகவல் வருது, செய்திகள் வருது. காரணம், அவர்களுக்கெல்லாம் இஸ்லாம் எதை காட்டி தருகின்றது, இஸ்லாம் என்ன சொல்கின்றது, பெண்களை எப்படி பாதுகாக்க சொல்கின்றது, பெண்களுக்கு எப்படி மரியாதை கொடுக்க சொல்கின்றது என்பது இந்த இஸ்லாத்தை அவர்களுக்கு அறியாதவருடைய விளைவு தவறான வழியில ஈடுபடுகின்றார், தவறான காரியங்களில் போய் வீழ்கின்றார்கள். போதை பொருட்களை இன்றைக்கு இளைய சமுதாயம் அடுத்து இந்த மார்க்கெட்டை மற்ற மக்கள் மத்தியில எடுத்து கொண்டு செல்ல வேண்டிய இளைய சமுதாயம் இன்னைக்கு போதைக்கு அடிக்ட் ஆகி போதையில தன்னுடைய வாழ்க்கையை பயணிக்கக்கூடியவனாக இருக்கிறான், கழிக்கக்கூடியவனாக இருக்கிறான். போதை பொருளுக்கு காசு இல்லாம திருடக்கூடியவனாக மாறுறான், திருடனாக மாறுறான். அப்ப அன்பார்ந்த சகோதரர்களே, நமக்குள்ள இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு வேற. ஜமாத்துல இருக்கக்கூடிய தாவா என்று வரும்போது அனைவருமே ஒரு சகோதர சகோதரிகள் தான், சகோதரர்கள் தான். அவர் என்னுடைய சகோதரர், அவரோடு இணைந்து நான் தாவா செய்யறேன். இதற்கான கூலியை இறைவன் எனக்கு கொடுப்பான். இந்த உலகத்துல கிடைக்காம இருக்கலாம். நாம போய் வீரியமா தாவா செஞ்சுட்டு இருப்போம், வீரியமா ஒரு தெருக்குள்ள பிரச்சாரம் பண்ணுவோம். இதுவும் நடக்கும். நிறைய கிளைகள்ல பிரச்சாரத்துக்கு போவாரு, பயான் பண்ணுவாரு, யாருமே செவி இருக்க மாட்டாங்க. மறுநாளும் போவாரு, செவி இருக்க மாட்டாங்க. என்ன செய்வாரு? மூணாவது நாள் தூக்கி ஓரமா வச்சுட்டு அவருடைய வேலையை பார்த்துட்டு போயிடுவார். ஏன் யாருமே கவனிக்கல? அப்படி நம்ம நினைக்க கூடாது. ஏன்னா நம்ம போய் நம்முடைய கடமை, நம்முடைய இறைவன் நமக்கு மீது ஒரு பொறுப்பை கொடுத்திருக்கிறான். அந்த பொறுப்பிற்காக நம்ம என்ன செய்யறோம்? சரிவர இந்த தாவாவை செய்யறோம். போய் அந்த ஏரியாவை திரும்பி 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 சொல்றோம். நாளைக்கு மறுமையுடைய நாளிலே என்ன இறைவன் கேள்வி கேட்பான், இந்த இவங்கள்ட்ட போய் சொன்னியாப்பா, தாவா பண்ணி ஒரு பொறுப்பை கொடுத்தேனே, இறைவா நான் அவங்கள்ட்ட போய் சொன்னேன், இணை வைக்காதீங்க, தேகத்தான காரியங்களில் ஈடுபடாதீங்க, மௌலூது ஓதாதீங்க, பாட்டு கச்சேரி நடத்தாதீர்கள் என்று நான் அவங்கள்ட்ட சொன்ன இறைவா, அவங்க கேட்கல அப்படின்னு நாம நம்ம தப்பிச்சுக்கலாம். நம்முடைய பொறுப்பிற்கான கேள்வி பதில் அங்க இறைவன்ட்ட கொடுத்தோம். நாம.